தமிழக அரசு முழுக்க முழுக்க மண்ணக்கவன விஷயம் மட்டும் இங்கே உண்மை. இந்திய அளவுல இத்தனை மாநில அரசுகள்ல தமிழக அரசுக்கு இருக்கலே மிகப்பெரிய கேவலம். ஏன்னா
கைதுன்றது விரைவில் நடக்குமா?
இங்க வெறும் பண முழக்கம், அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்றது இந்த இது மட்டும்தான் நடக்குமா அல்லது கைதும் தொடருமா அப்படின்ற விஷயங்கள் பொறுத்தவரையிலும் பொருளாதார குற்றத்தை தடுக்க வேண்டிய அரசே பொருளாதார குற்றவாளியாக நிற்பது வேதனையிலும் வேதனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த அரசுக்கு வந்து இது எவ்வளவு பெரிய கேவலம்னு சொல்லி தமிழக அரசு தான் யோசிக்கணும். ஸோ 9ஆம் தேதி அன்னைக்கு வந்துட்டு தமிழக அரசுக்கும் சரி, தமிழக சில அமைச்சர்களுக்கும் சரி மிகவும் மோசமான காலமாகத்தான் இருக்கும். அமலாக்கத்துறைக்கு சாதகமாகத்தான் தீர்ப்பு எடுக்கப்படும். சேம் டைம் அமலாக்கத்துறை அவங்களோட பதிலீட்டில் என்ன சொல்றாங்க, வழக்கின் போக்கை மாற்றுவதற்காகத்தான் இது போல ஒரு வழக்கினை தாக்கல் செய்துள்ளது தமிழக அரசு, அதனால இந்த வழக்கினை தள்ளுபடி செய்து அவர்களுக்கு அபராதமும் விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு நீதிபதிகள் MS Ramesh அவர்களும் செந்தில்குமார் அவர்களும் இல்லை இந்த வழக்குல இருந்து நாங்கள் வந்து விலகிக்கிறோம், இதை வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து தலைமை நீதிபதிக்கு அறிவித்தாச்சு.
செந்தில்குமார்.
இப்போ நேற்று 2/4/2025 அன்னைக்கு மற்றொரு அமர்வான SM Subramanian மற்றும் ராஜசேகர் நீதிபதிகள் அடங்கிய அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு எடுத்த உடனே நீதிபதிகள் கேட்கறது, நீங்க எப்படி இப்படி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியும்?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் உயர் நீதிமன்ற உறுதிமொழி ஆணையாளர் வழக்கறிஞர் திரு பாலகிருஷ்ணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாகோட வழக்கு இப்ப சமீபத்துல அமலாக்கத்துறை அதிகாரிகள் டாஸ்மாக் தொடர்பான இடங்கள்ல வந்து அதிரடி சோதனையை மேற்கொண்டாங்க.
ஆமாம்,
அப்ப அந்த சோதனையை மேற்கொண்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுமார் 1000 கோடி ஊழல் நடந்திருக்கதா டாஸ்மாக் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க.
அறிவிப்பு.
இதனை தொடர்ந்து அடுத்து டாஸ்மாக், அதாவது அது தொடர்பான சோதனை தொடர்பான விசாரணையை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடங்குவதற்கு முன்பாக தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிறுவனமும் நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. அந்த மனுல பாத்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் தொடர்பான நிறுவனங்களில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதம் தான், அதில் கைப்பற்றிய ஆவணங்கள்லாம் செல்லாதுன்னு அறிவிக்க சொல்லி ஒரு மனுவை தாக்கல் பண்றாங்க. அந்த மனுவை வந்து விசாரிச்ச நீதிபதிகள் அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளை பதில் மனு தாக்கல் பண்றாங்க.
ஆமாம்
அப்ப வந்து அது நீதிபதிகள் அந்த தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிடுறாங்க.
ஆமாம்
சாரி, அந்த வழக்குல இருந்து விடுவிக்கிறாங்க. இப்ப பழையபடி அந்த வழக்கு இப்ப சமீபத்துல விசாரணைக்கு வந்திருக்கு சார்.
ஆமாம். இப்போ கேட்கவே எல்லாமே சொல்லிட்டீங்கனாலே நான் என்ன சொன்னால் கொஞ்சம் நுணுக்கமான தகவல் சொல்ல முடியும்.
அதான்.
எல்லா தகவலுமே நீங்களே சொல்லிட்டீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு டாஸ்மார்க் துறையில் ஊழல் இருக்குது அப்படின்றத அமலாக்கத்துறை ப்ரிடிகேட் அஃபென்ஸ்ன்னு சொல்லப்படுறத கணிக்கிறதுனால அவங்க வந்துட்டு கடந்த மாதம் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரலும் 3 நாள் வந்துட்டு டாஸ்மார்க் தலைமை அலுவலகம் உட்பட பல இடங்களில் வந்து ரைடு பண்ணுறாங்க. அந்த ரைடில் பார்த்தீங்கன்னா வந்து சுமார் 1000 கோடி ஊழல் நடைபெற்றதாக ஆவணங்கள் எல்லாமே வந்து அமலாக்கத்துறை கைப்பற்றுது. கைப்பற்றிட்டு ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் போகிற சமயத்தில் தமிழக அரசு தனியாக ஒரு ரிட் மனுவும், டாஸ்மாக் துறையோட இயக்குனர் அவர் தனியாக ஒரு ரிட் மனுவுமா சேர்த்து ஹைகோர்ட்டில் ஒரு ரிட் மனு போடுறாங்க. 2 ரிட் மனு போடுறாங்க. அந்த ரிட் மனுவில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அமலாக்கத்துறை வந்து ஒரு மாநில அரசோட துறையில் வந்து விசாரணைக்கு வராங்க. விசாரணைக்கு வரும்போது மாநில அரசுக்கிட்ட அனுமதி வாங்கலை. அப்படி அனுமதி வாங்கிட்டு அனுமதி பெற்றதுக்கு அப்புறமா அந்த டாஸ்மார்க் துறைக்கு உரிய அறிவிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க வந்து விசாரணை பண்ணணும், சோதனை பண்ணணும். அப்படி இல்லாமல் வந்தது வந்து செல்லாது. சேம் டைம் அங்கே உள்ள பெண் ஊழியர்கள் 60 மணி நேரம் சோதனை என்ற பேரில் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் ஒரு 2 வழக்குகள் வந்து நம்ம தமிழக அரசும் சரி டாஸ்மார்க் இயக்குனர் அவர்களும் துறை ரீதியாக ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க.
டாஸ்மாக்.
இந்த வழக்கு கடந்த மாதம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உடனே அவசர வழக்காக தான் தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ இது அமர்வில் எந்த அமர்வில் வருதுன்னா MS Ramesh மற்றும் செந்தில்குமார் ஆகியோர் அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வருது. அந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே அமலாக்கத்துறை மேலே சொல்கிறாங்க. அமலாக்கத்துறை சொல்லுது, நாங்கள் வந்து சட்டப்பூர்வமாக தான் வந்து விசாரணை எல்லாம் மேற்கொண்டோம், எங்களுக்கு சட்டப்பூர்வமாக விசாரணை மேற்கொள்வதற்கான முழு அதிகாரம் அந்த PMLA ஆக்டில் கொடுத்துருக்கு, அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்ல போகும்போது அப்போ நீதிபதிகள் குறுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் விசாரணை பண்ண முறையத்தான் நாங்கள் தான் பார்த்தோமே, 3 நாளாக நாளிதழ்லையும் செய்திகள்லையும் இதே விஷயமா தான் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி விளாசுறாங்க.
அதாவது அமலாக்கத்துறை விளாசுறாங்க.
அமலாக்கத்துறையை விளாசுறாங்க.
அதாவது இதற்கு முன்பு இருந்த நீதிபதிகள்,
அதுக்கு முன்னாடி இருந்த நீதிபதி விளாசுறாங்க. விளாசிட்டு அதோட என்ன சொல்றாங்கன்னா வந்து வருகின்ற 25/3/2025 அன்னைக்கு இந்த வழக்குல வந்து நீங்க வந்து பதில் போடுங்க, அது வரைக்கும் விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்க இந்த டாஸ்மாக்ல இருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்களோட அடிப்படையில மேல் நடவடிக்கை ஏதும் எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு இடைக்கால உத்தரவும் கொடுத்து இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறாங்க. கடந்த 25/3/2025 அன்னைக்கு காலையில 10:30க்கு வந்து கோர்ட்ல வந்து சிட்டிங் போறாங்க. அங்கே போய் உட்காரும் போது அப்போ ஹைகோர்ட்டில் உள்ள அந்த மாண்புமிகு நீதிபதிகள் MS Ramesh அவர்களும் செந்தில்குமார் அவர்களும் இருக்கிற அமர்வு என்ன சொல்றாங்க, இல்லை இந்த வழக்குல இருந்து நாங்கள் வந்து விடுதலை ஆகிக்கிறோம், விலகிக்கிறோம், இதை வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து தலைமை நீதிபதிக்கு அறிவுறுத்தியாச்சு, அதனால இன்னொரு பெஞ்ச் இருக்குல்ல, அந்த பெஞ்சில் உங்கள் வழக்கு எடுப்பாங்க, நாங்கள் அந்த வழக்குல இருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்லி திடீர்னு விலகிக்கிறாங்க.
செந்தில்குமார் விலகிக்கிறோம்.
விலகு நிலைமையில அதுக்கடுத்து ரம்ஜான் லீவு, அந்த லீவுகள்லாம் போய் முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ நேற்று 2/4/2025 அன்னைக்கு மற்றொரு அமர்வான SM Subramanian மற்றும் ராஜசேகர் ஆகிய நீதிபதிகள் அடங்கிய அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு எடுத்த உடனே நீதிபதிகள் கேட்கறது, நீங்க எப்படி இப்படி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியும்?
தமிழக அரசையும் டாஸ்மாக் நிறுவனத்தையும்
டாஸ்மார்க்கையும் பார்த்து நீங்க எப்படி இப்படி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியும்? ஒரு விசாரணைக்கு உரிய சட்டப்படியான அமைப்பு வந்து விசாரணை செய்ய வர்றத விசாரணை செய்யக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னா விசாரணைக்கு நீங்க வந்து ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டு அனுமதி பெற்று அறிவிப்பு கொடுத்தா வரணும்னு பிரேயரை நீங்க முதல்ல எப்படி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த தமிழக அரசு சார்பில் வந்து தலைமை நீதிபதி PS Raman அவர்கள் வந்து ஆஜராகிறாங்க. அவங்க முன்னாடி கேட்குறாங்க. அப்போ வந்து ஐயா நாங்கள் அந்த ப்ரேயர் வந்து நாங்கள் ஆல்ட்ரு பண்ணிட்டோம், ஆல்ட்ரு பண்ணிட்டு என்ன அதுக்கு போல வந்துட்டு நாங்கள் வந்து எங்களோட டாஸ்மாக் துறையிலிருந்து சட்டமுரணாக கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் யாரும் செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்க கோரியும், அதே போல் டாஸ்மார்க் வாகனங்களை பறிமுதல் செய்தது செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்க கோரியும், அதே சமயம் பெண் ஊழியர்களை அவங்க துன்புறுத்து விசாரணை என்ற பேரில் துன்புறுத்துறது சார்பாக தான் இந்த பிரேயரை மாற்றி நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி மூத்த வழக்கறிஞர் தமிழக அரசு சார்பாக சொல்றாரு. அப்போ மறுபடியும் நீதிபதி குறுக்கிட்டு என்ன கேட்குறாங்க, நீங்க அப்படியே பிரேயரே மாத்தினாலும் இந்த விசாரணையே செல்லாது இப்படி சொல்லாதுன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
அதுல திரும்ப நீதிபதிகள் வந்து தமிழக அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்டாங்க, அதாவது நீங்க தமிழ்நாட்டுல காவல் நிலையங்களை பெண்களை 3 நாட்கள் வைத்து விசாரிக்கவில்லையா அப்படின்லாம் கேள்வி எழுப்பதா சொல்றாங்க.
இல்ல, காவல் நிலையங்கள் இல்ல, அவங்க சொல்ற வந்து லஞ்ச ஒழிப்பு துறை.
துறை, ஓகே,
சரிங்களா, லஞ்ச ஒழிப்புத்துறை. அவங்க ரைடு எல்லாம் போகும்போது இயல்பாவே அவங்களுக்கான அவங்க இப்ப நம்ம இயல்பா உள்ள போலீஸோட விசாரணை வேற, லஞ்ச ஒழிப்புத்துறையோட விசாரணை வேற, அமலாக்கத்துறையோட விசாரணை வேற. போலீஸோட விசாரணைன்ற பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பர்டிகுலர் டயத்துக்குள்ள விசாரிக்கணும், என்ன மாதிரியா விசாரிக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அதே போல இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையா இருக்கட்டும் அமலாக்கத்துறையா இருக்கட்டும், இங்க விசாரணைன்றது வந்து அங்க வந்து புகார் எழுந்தாலே போயிடலாம் போலீஸை பொறுத்தவரையிலும். ஆனா அமலாக்கத்துறையை பொறுத்தவரையிலும் புகார்ன்றது மட்டும் இல்ல, ஏற்கனவே குற்றங்கள் உறுதியாக கணிக்கப்பட்டால் மட்டும்தான் அடுத்த கட்ட விசாரணைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையா இருக்கட்டும் போவாங்க, அமலாக்கத்துறையா இருக்கட்டும் போவாங்க. ஸோ அமலாக்கத்துறையா இருக்கட்டும் லஞ்ச ஒழிப்புத்துறையா இருக்கட்டும் அவங்களோட விசாரணை இன்வெஸ்டிகேஷன் மெத்தடே வேற. அவங்க வந்து கூடுதல் நேரம் பார்த்தா அவங்க வீட்டுக்குள்ள இறங்கி அதை நைட்டு பகல்னு பார்க்காம கண்டினியூஸா தான் அவங்களோட விசாரணை நடக்கும். ஏன்னா அவங்க வீட்டுல போய் தான் விசாரணை பண்றாங்க, மற்ற இடம் மாதிரி வந்துட்டு அழைச்சி வச்சு விசாரணை பண்றது கிடையாது. ஸோ அப்படி பண்றாங்க. அதை சொல்றாங்க நீதிபதி. நம்ம இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்ப இந்த நீங்க இப்படி பிரேயரை மாத்தி கேட்டாலுமே நீங்க எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீதிபதி கேட்கறாங்க. அப்ப நீதிபதி சொல்லும் போது ஒண்ணு சொல்றாப்புல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களுக்காக தான் அரசு இருக்குது, மக்களே லஞ்சத்துக்கு எதிராக அரசு செயல்பட வேண்டும் என விரும்பும் போது அரசு லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்காக இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
நீங்க அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த புகார்ல இவங்க எதுக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
ம்.
அப்ப அவரால் தமிழக அரசு வழக்கறிஞரால பதில் சொல்ல முடியல.
இல்ல, மற்றொரு கேள்வியும் நீதிமன்றம் எழுப்பியிருக்கு. அதாவது தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த ஊழல்களை விசாரிக்க கூடாது அப்படின்னு தமிழக அரசு நினைக்குதா அப்படின்னு. இல்ல அப்படி.
அதுதான் விஷயம். அதாவது மறைமுகமான கேள்வி அதுதான்.
ம்.
சரியா? இப்ப அமலாக்க இத டாஸ்மார்க் துறை சார்புல அவங்க வைக்கிற பிரேயரு, அவங்க இந்தந்த நீதிபதிகள் இப்படிலாம் கடிசா கேள்வி கேட்கும்போது அவங்க அடுத்தடுத்து பிரேயர் ஆல்டர் பண்ணி அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இந்த புகாரானது லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த புகாரோட அடிப்படையில தான் அமலாக்கத்துறை வர்றதா சொல்றாங்க.
ம்.
அப்ப தமிழக அரசு தான் ஆல்ரெடி ஒரு புகாரோட அடிப்படையில எஃப்ஐஆர் போட்டு வழக்கை விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு மேற்கொண்டு விசாரணை பண்றதுக்காக தான் அமலாக்கத்துறை வருது. அப்ப புகார் கொடுத்த இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையா இருக்கட்டும் அல்லது டாஸ்மாக் துறையா இருக்கட்டும், அந்த துறையிலே வந்து தமிழக அரசு தான் இங்க வந்து புகாரை பத்தி, அதாவது புகாரே தமிழக அரசு தான் கொடுக்குது.
ம்.
புகார்தார்கிட்ட இருந்து நீங்க வந்து ஆவணங்களை எப்படி எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி அரசு வழக்கறிஞர், தமிழக அரசு வழக்கறிஞர் சொல்ல போகும்போது, அப்ப அமலாக்கத்துறை சார்புள்ள, அதாவது அப்படி சொல்ல போகும்போது நீதிபதி என்ன கேட்கறாங்க, புகார் கொடுத்தது நீங்களா இருக்கலாம், சரியா? நீங்க புகார் கொடுத்துட்டு அவங்க விசாரணைக்கு போகும்போது விசாரணைக்கு தேவையான அனைத்து ஆவணங்கள் நீங்க கொடுத்திருந்தா அவங்க ஏன் வரப்ப போறாங்க, அவங்க ஏன் எடுத்துட்டு போக போறாங்க?
ம்.
அப்ப நீங்க லஞ்சம் ஊழலுக்கு எதிரான புகார்ல நீங்க வெளிப்படைத்தன்மையோட நேர்மையான வகையில் நடந்துக்கலன்றதான இதை காட்டுது அப்படின்னு சொல்லி நீதிபதி இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
ஆக மொத்தத்துல இப்ப தமிழக அரசை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து வெட்கி தலை குனிந்த நிலைமை தான் நேற்று நடந்துருச்சு.
ஆமா. ம்.
ஏன்னா நீதிபதிகளை வந்துட்டு ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு கேட்கறாங்க. இங்க லஞ்சம் சரி ஊழல் நடந்திருக்குது உண்மை, அந்த ஊழலுக்கான ஆவணங்களை பக்காவா எடுத்து தான் வந்துட்டு இடி அமலாக்கத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க.
அமலாக்க. ம்.
இந்த வெளியிட்ட தகவல்கள் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை செல்லாதுன்னு நீங்க சொல்றீங்கன்னா நீங்க எவ்வளவு சட்டத்துக்கு முரண்பாடா செயல்படுறதுக்கு நீங்க இது பண்றீங்கன்றத நீதிபதி அவங்களுடைய மனதுல வச்சுக்கிட்டு தான் தமிழ்நாடு அரசை வந்து முழுக்க முழுக்க வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு சூழ்நிலைக்கு.
ம்.
இப்ப இதுல அமலாக்கத்துறையை பொறுத்தவரை என்ன பண்ண, அமலாக்கத்துறையை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட பதில இவங்க இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தமிழக அரசு அதாவது அமலாக்கத்துறையானது சட்ட விதிகளுக்கு உட்பட்டு சரிங்களா எங்களுக்கு உள்ள கடமையோட அடிப்படையில இந்த வழக்கு, இந்த ஊழல் புகாரை நாங்க வந்து முறையாகத்தான் விசாரணை பண்றோம்.
ம்.
இது போக இது போல விசாரணை செய்வதற்காக எங்களுக்கு அமலாக்கத்துறைக்கு PMLA act 2002 எங்களுக்கு உரிமை வழங்கியிருக்குது. சேம் டைம் ஏற்கனவே இங்க லஞ்ச ஒழிப்புத்துறையால பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்கள் இன்னமும் நிலுவையில் இருக்குது. அந்த எஃப்ஐஆர்களோட அடிப்படையில பிரிகேடிஸ் அஃபென்ஸ் இருக்கிறனால தான் நாங்க விசாரணைக்கு வர்றோம். அதனால நாங்க வந்து எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் விசாரணை செய்யவில்லை ஒண்ணு. அதே போல நாங்க விசாரணையோட அடிப்படையில இவங்களுக்கு இவங்க சொன்ன போல அவங்களுக்கு கொடுக்குற வாரண்ட்ல வந்து முறைகேடாக மிரட்டி நாங்க கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுறாங்க தமிழக அரசு. நாங்க உண்மையிலே வந்து விசாரணை செய்ய போகும்போது எந்தவித வாரண்ட்டும் யாருக்கும் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது அமலாக்கத்துறைக்கு. அதனால நாங்க வாரண்ட்னு ஒன்னே இஷ்யூ பண்ணல, இஷ்யூ பண்ணாம தான் பண்றோம். அது போக இங்க உள்ள ஆவணங்களை கைப்பற்றுவதற்காக அந்த PMLA ஆக்ட்ல செக்ஷன் 18ல எங்களுக்கு ஆவணங்களை கைப்பற்றி கொண்டு செல்வதற்கு எங்களுக்கு முழு உரிமை கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இதை எடுத்துட்டு போயிருக்கோம். சேம் டைம் இவர்களை ஊழியர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து பெண் ஊழியர்களாக இருக்கட்டும், அரசு ஆண் ஊழியர்களாக இருக்கட்டும், இவங்களை விசாரணை நாங்கள் மேற்கொண்டதா செஞ்சோம். ஏன்னா அவங்ககிட்ட ஆரம்ப கட்ட முகாந்திரம் இருந்துச்சு. அதே போல அவங்களோட மொபைல் ஃபோன் எல்லாம் நாங்கள் வாங்கி தான் வச்சோம்.
கைப்பற்றி.
காரணம் அந்த மொபைல் ஃபோன்ல தேவையான ஆவணங்கள் அதுலேயும் இருந்துச்சு. அதனால நாங்கள் கைப்பற்றி வச்சோம். எங்களோட விசாரணை நீளமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ விசாரணைக்கு மத்தியிலையும் ஏற்கனவே சட்டம் சொல்லியிருக்க அவங்களுக்கு தேவையான சௌகரியங்களை செய்து கொடுக்கறது நாங்கள் எந்த குறையும் வைக்கல. அவங்கள ஓய்வெடுக்கிறதுக்கும் அவங்களுக்கு நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கும் தேவையான எல்லா அனுமதியும் அவங்களுக்கு அளிக்கப்பட்டு தான் இந்த விசாரணை முறை நடைபெற்றது. அதற்கான வீடியோ ப்ரூஃப் எங்ககிட்டே இருக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ் அங்க இருக்குது, அதை நீங்க பார்த்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை ரொம்ப தெளிவா பிரீஃபா அவங்க அவங்களுடைய பதில் உரையில கொடுத்துட்றாங்க. ஆமால அப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குன்னா அப்ப நீங்க அதை எடுத்து எடுத்து வெரிஃபை பண்ண வேண்டியதானே அப்படின்னு போகும்போது இவரால் வந்து தமிழக அரசு வழக்கறிஞரால வந்துட்டு பதிலே சொல்ல முடியாத நிலைமைக்கு உள்ள போயிடறாப்புல.
பதில் சொல்ல முடியாது.
சரிங்களா? இதுக்கு அடுத்த கட்டம் என்ன பண்றாரு, என்னதான் இருந்தாலும் வந்துட்டு பெண்களை வந்து இவ்வளவு நேரம் வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி திரும்ப சொல்றாப்புல. அப்ப திரும்ப மறுபடியும் இதே வார்த்தை தான் வந்து இந்த என்னென்னதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணிருக்கோம் செஞ்சிருக்கோம்னு சொல்லி அமலாக்கத்துறை சொல்லுது. சரிங்களா? இந்த சூழ்நிலையில அப்ப விசாரணை செய்தது செல்லுமா செல்லாததா அப்படின்றத என்ன நீங்க சொல்றது இது ஊழலை கண்டுபிடிக்கிற ஒரு துறைய ஒரு விசாரணை ஆணையத்தை என்ன நம்ம அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றது போல இது போல நடைபெறுது அப்படின்னு சொல்லி நீதிபதி அவர்கள் சொல்றாங்க. சேம் டைம் இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து இதுல இடையீட்டு மனுவாக, அதாவது வந்து தமிழக அரசு வழக்கு தாக்கல் செய்திருக்கு, தமிழக அரசும் டாஸ்மாக் துறையும் வழக்கு தாக்கல் செய்திருக்குது. அந்த வழக்குல எதிர்த்தரப்ப அமலாக்கத்துறை இருக்குது. இதுல எங்களையும் உள்ளுக்குள்ள எதிர்த்தரப்புல ஒரு தரப்பினரா சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு சமூக ஆர்வலர் முரளிதரன் அப்படின்றவர் வந்துட்டு ஒரு வழக்கு, அவர் ஒரு மனு உள்ளுக்குள்ள கொடுக்குறாரு. சேம் டைம் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து மோகன்தாஸ் அப்படின்ற ஒருத்தரும் என்னையும் சமூக ஆர்வலராக வந்து இந்த வழக்கில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எங்க தரப்புலையும் ஒரு பொதுமக்கள் சார்பாக சொல்ல வேண்டிய தகவல்கள் எங்கிட்ட இருக்குது.
ம்.
ஏற்கனவே பாருங்க, சிஏஜி ரிப்போர்ட் கூட வந்து இத்தனை வருஷமா, சிஏஜி ரிப்போர்ட்னா controller and auditor general of India, இந்திய ஆடிட்டர் ஜெனரல் வந்து அவங்க கொடுக்குற வருஷ வருஷம் கொடுக்குற அறிக்கையில தமிழக அரசோட டாஸ்மாக்ல நிறைய கணக்குகள்ல முறைகேடுகள் இருக்குது.
ம். ம். இல்ல சார், இப்ப வந்து இந்த வழக்கு இருக்கு இல்லையா, இந்த வழக்கு வந்து அடுத்த தேதியில வந்து ஒரு குறிப்பிட்டிருக்காங்க.
ம் ம்
அந்த தேதிக்குள்ள வந்து தமிழக அரசு அதுக்குள்ளே வாதங்கள், அதாவது இந்த வழக்கை வந்து அதோட முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்துட்டு இந்த வழக்கை வந்துட்டு இல்லை, அது எதுவுமே என்ன பண்றாங்கன்னா தமிழக அரசோட வழக்கறிஞர், தலைமை வழக்கறிஞர் PS Raman அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறை அவங்க தாக்கல் செய்திருக்க பதிலுரைய தமிழக அரசு படிச்சு புரிஞ்சு அதுக்கு திரும்ப பதில் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு கால அவகாசம் வேணும், அதனால எங்களுக்கு ஒரு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி டைம் கேட்குறாங்க.
ம். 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 ம்.
அந்த டயத்தை கேட்ட உடனே ஜட்ஜு ரொம்ப கடுப்பாகி போய் உங்களுக்கு வந்துட்டு இதுல வந்து பதில் போடுறதுக்கு 7ஆம் தேதிக்கு முன்னாடி நீங்களா இருக்கட்டும், அந்த இடையீட்டு மனுவை போட்டுக்கிட்டு வந்திருக்க அந்த முரளிதரன், சமூக ஆர்வலர் முரளிதரன், இது போக பாஜக கட்சியிலிருந்து வர மோகன்தாஸ், அவங்களோட மனு எல்லாமே நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட பதில் எல்லாமே நீங்க வாங்கிக்கிறணும், அமலாக்கத்துறையோட பதிலை நீங்க வாங்கிக்கணும், சேம் டைம் நீங்க கொடுக்குற பதில் அமலாக்கத்துறை வாங்கிக்கணும்.
ம்.
இதெல்லாமே 7ஆம் தேதிக்கு முன்னாடியே முடிஞ்சிடணும். 8ஆம் தேதி 9ஆம் தேதி முழுக்க முழுக்க இது சார்ந்த விசாரணைகள் நிறைவடைஞ்சு தீர்ப்பு பகரப்படும் அப்படின்னு சொல்லி நீதிபதி அவர்கள் 9ஆம் தேதி அன்னைக்கு கம்பல்சரி வந்து இதோட தீர்ப்பு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி விசாரணை முடிச்சு தீர்ப்பு கொடுத்துருவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். அப்ப இந்த வழக்கை வந்து சார், அதாவது இப்ப தமிழக அரசா இருக்கட்டும், டாஸ்மாக், இதோட நோக்கமே அப்படின்னா அந்த வழக்கை வந்து தாமதப்படுத்தணும் தான் அந்த நீதிமன்றமே போனாங்க, அப்படித்தானே?
இல்லை அப்படி இல்லை.
இந்த வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணையை வந்து தாமதப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக தான் தமிழக அரசும் டாஸ்மாக் நிறுவனம் நீதிமன்றத்தை நாடினாங்க. ஆனா 9ஆம் தேதிக்குள்ளேயே இந்த வழக்கு வந்து முடிவுக்கு வந்துடும்.
கரெக்டாக ஒரு மாசத்துக்குள்ளே, ஒரு மாசத்துல.
அதான் முடிவுக்கு வந்த பின்னாடி இதுக்கப்புறம் இந்த வழக்கு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அமலாக்கத்துறை அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
இல்லை, என்னவா இருக்குன்னு நான் சொல்லுறேன்.
ம்.
இதுல நீங்க கேட்டது என்னன்னா 9ஆம் தேதிக்குள்ளே, அதாவது தமிழக அரசு வந்துட்டு இதை வந்து காலதாமதப்படுத்துறதுக்காக இந்த மனு போட்டிருக்காங்க அப்படின்ற வாதமும் ஓரளவுக்கு உண்மைதான்.
ஆமா, உண்மை.
ஆனா அவங்க நினைச்சது என்னன்னா வந்துட்டு இப்படி சட்டத்துல உள்ள சில ஏஜென்சிகள் ஒரு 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 சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறுவனம், ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் நிறுவனத்துல உள்ள சில நிறுவனங்களை வந்துட்டு நீங்க போய் விசாரணை, அதாவது சோதனை பண்ணணும்னா வந்துட்டு உரிய அஃபீஷியலாக நீங்க வந்து அறிவிப்பு கொடுக்கணும் செய்யணுன்றதெல்லாம் இருக்குது.
ம். ம்.
அதோட அடிப்படையில தான் இதையும் நீங்க வந்து எங்களுக்கு வந்து முறையா நீங்க அறிவிப்பு கொடுத்துட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
ஸோ இது வந்து அமலாக்கத்துறைக்கு பொருந்தாது.
எஸ்.
அந்த சட்டப்பிரிவுகளோட அடிப்படையில தமிழக அரசு என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இப்படி பண்ணி இதை வந்து முழுக்க முழுக்க வந்துட்டு எடுத்துட்டு போன ஆவணங்கள் எல்லாமே செல்லாதுன்னு சொல்லிட்டா அப்போ 1000 கோடிக்கு ஊவாகி போயிடும், 1000 கோடி ஒண்ணு முலாம் போயிடும்.
ம் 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 ம்
ஸோ அந்த கணிப்பு அப்படியே இல்லைனாலும் இதை காலதாமதப்படுத்தும் பட்சத்துல இருக்கிற தடயங்கள் பல விஷயங்கள் மறைக்கப்பட்டுவிடும்.
மறைக்கப்படலாம். ம்
சரிங்களா? இந்த ரெண்டு காரணம் தான். இப்படி அவசர வழக்கா இந்த வழக்கை போன மாசம் தாக்கல் பண்ணவங்க இன்னைக்கு அதே தமிழக அரசு தான் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து டைம் கொடுங்க டைம் கொடுங்கன்னு இன்னைக்கு வழக்கை வந்து முழுக்க முழுக்க இழுக்க ட்ரை பண்றாங்க. அந்த முழுக்க முழுக்க இழுக்கிறதோட ரீசன் இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ள உள்ள சில பல தடயங்களை மறைக்கிறதுக்கு ஏதுவாக மாறும்.
ம் ம்
சரிங்களா? அப்படின்றது இது பண்ணலாம். இது போக 9ஆம் தேதி நாம சட்டம் தெரிந்த நபர்கள் எதிர்பார்க்கிற விஷயம் என்னன்னா, அமலாக்கத்துறை அவங்க செய்த சோதனையா இருக்கட்டும், விசாரணை முறையா இருக்கட்டும், எல்லாமே சரிதான். அதை வந்து சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லி நம்மளால வந்து தள்ளுபடி பண்ண முடியாது, அதை வந்து டிக்ளேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு சாதகமாகத்தான் தீர்ப்பு எடுக்கப்படும்.
ம்
சேம் டைம் அமலாக்கத்துறை அவங்களோட பதிலீட்டில் என்ன சொல்றாங்க, வழக்கின் போக்கை மாற்றுவதற்காகத்தான் இது போல ஒரு வழக்கினை தாக்கல் செய்துள்ளது தமிழக அரசு, அதனால இந்த வழக்கினை தள்ளுபடி செய்து அவர்களுக்கு அபராதமும் விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை சொல்லியிருக்குது.
அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு.
ஸோ அபராதம் போடுவாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம் ம்
ஆனா அமலாக்கத்துறையோட விசாரணையானது முழுக்க முழுக்க சட்டப்பூர்வமானதா அப்படின்ற தீர்ப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மட்டுமே அதிகம்.
ம் இல்ல, அந்த தீர்ப்பு வந்த பின்னாடி அமலாக்கத்துறையோட நடவடிக்கைகள் எப்படி சார் இருக்கும்? சம்மன் அனுப்பி சம்பந்தப்பட்டவர்களுக்கு விசாரணை நடத்துவாங்க, இல்ல கைது வரையும் போகுமா? கைதுன்றது விரைவில் நடக்குமா?
இல்லை, இதை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வந்து அமலாக்கத்துறையோட கைதுன்றது வந்து நெசசிட்டி கிடையாது, அத்தியாவசியம் கிடையாது.
ம்
இப்போ ஒவ்வொரு ஆட்களும் வந்து அவங்க அவங்களோட விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்போது அவங்கள வந்து கைதுன்றது இங்கே அவசியம் கிடையாது.
ம் இல்ல குற்றம்.
ஏன்னா ஏற்கனவே ஒரு வழக்கோட அடிப்படையில தான் இங்கே அமலாக்கத்துறை வருது.
ம்
சரிங்களா? ரெண்டு வழக்கம் மாறிக்கிறது.
ம்
அங்க அடிப்படை வழக்குல உள்ள விசாரணை முறையில் அதுல ஏற்படுற தீர்ப்புகளோட அடிப்படையில்
இல்ல சார், ஆதாரங்கள் அடிப்படையில கைது செய்யலாம்ல?
இல்லை ஆதாரங்களோட அடிப்படையில்னாலும் அவங்க வெளியில இருக்கிறனால என்ன மாதிரியான விஷயங்கள் மாறுன்றத அடிப்படையில கைதுன்றது நெசசிட்டி கிடையாது.
ம்
நம்ம அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்ல முடியும்.
ம்
சரிங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லும் போகும்போது அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்துட்டு ஆதாரத்தோட சில விஷயங்களை தான் கண்டுபிடிச்சாங்க, அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
ம்
அப்போ பணம் முடக்கம் மட்டும்தான் அங்கே இருந்துச்சு.
Okay okay ஓகே.
சரிங்களா?
ம்
இங்க வெறும் பண முடக்கம், அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றது இந்த இது மட்டும்தான் நடக்குமா அல்லது கைதும் தொடருமா அப்படின்ற விஷயங்கள் பொறுத்தவரையும் அது அமலாக்கத்துறை அவங்களோட விசாரணை நகர்வுகளோட அடிப்படையில் முடிவு பண்ணுவாங்க.
ம்
ஆனா தமிழக அரசு முழுக்க முழுக்க மண்ணக்கவுன விஷயம் மட்டும் இங்க உண்மை. சேம் டைம் தமிழக அரசுக்கு இங்க இந்திய அளவுல இத்தனை மாநில அரசுகள்ல தமிழக அரசுக்கு இருக்கலே மிகப்பெரிய கேவலம். ஏன்னா நீதிபதி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாங்க, பொருளாதார குற்றத்தை தடுக்க வேண்டிய அரசே பொருளாதார குற்றவாளியாக நிற்பது என்ன வேதனையிலும் வேதனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த அரசுக்கு வந்து இது எவ்வளவு பெரிய கேவலம்னு சொல்லி தமிழக அரசு தான் யோசிக்கணும். சேம் டைம் இன்னொரு பிளஸ் என்னன்னா, 9/4/2025 அன்னைக்கு இந்த வழக்கு முடிக்கப்படும்னு சொல்லி இன்னைக்கு உள்ள நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க நேற்று. சேம் டே அதே தேதியில பாத்தீங்கன்னா வந்து சுப்ரீம் கோர்ட்ல அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களோட அந்த வழக்கில் அவர் அமலாக்கத்துறையில ஏற்கனவே இருக்காப்புல, அதுல வந்து அவர் வந்து அமைச்சராக தான் தொடர போறாரா என்னன்றது சார்ந்த இறுதி விசாரணை அதுவும் அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வருது.
செந்தில் பாலாஜி.
ஸோ 9ஆம் தேதி அன்னைக்கு வந்துட்டு தமிழக அரசுக்கும் சரி, தமிழக சில அமைச்சர்களுக்கும் சரி மிகவும் மோசமான காலமாகத்தான் இருக்கும் சட்டப்படி.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.